ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி நம்ம சேஃபாக உணர்ற பிளேஸ் வீடு தான். பட் ஒரு சில குழந்தைங்களுக்கு வீடே சேஃபாக இல்லாத நிலமையில தான் இருக்குது. பட் வீட்டில் சண்டை போட்டு கோபித்து கொண்டு வெளியே போனால் என்ன நடக்கும்? ஒரு பெரிய ட்ராப்பில் போய் ஒரு சின்ன குழந்தை மாட்டிருக்கு. ஒரு பதிமூணு வயதுள்ள ஒரு சிறுமி. இது வந்து உண்மை சம்பவம். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பதிமூணு வயதுள்ள ஒரு சிறுமி, அம்மா அப்பா வந்து பிரிஞ்சிருக்க காரணத்தினால் அப்பா வந்து வேலை செய்கிறாரு. அதனால் அவங்க பாட்டிக்கிட்ட தான் வளர்றாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு அவங்க தோழி வீட்டில் ரெண்டு நாள் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு நைட்டில் வந்து தனியாக பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ரெண்டு நபர்கள், ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே உள்ள நபரும் ஒரு முப்பது வயதுக்கு மேலே உள்ள நபரும் ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து தனியாக உட்காந்துருக்கக்கூடாது, நீ இப்படிலாம் உட்காந்துட்டு இருந்தால் உன்னை கடத்திட்டு போயிடுவாங்க, இங்கே நான் உனக்கு அப்பா மாதிரி, அதனால் வா நான் உன்னை பத்திரமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா வேஷம் போட்டு அந்த குழந்தைகிட்ட பேசி ஏமாற்றி வீட்டுக்கு வந்து அந்த ஐம்பது வயதுக்கு மேலே உள்ள நபர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு உள்ளே போன பிறகு அந்த குழந்தைய வந்து தப்பாக இருக்க வந்து ட்ரை பண்ணுறாரு. ஸோ அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அவரை பிடிச்சி தள்ளிட்டு வெளியே ஓடி வருது. வெளியே பார்த்தா அந்த முப்பது வயதுக்கு மேல் உள்ள நபர்னு ஒருத்தவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அவர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த வயசானவங்களே இப்படி தான், வா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் நான் உன்னை பத்திரமா வச்சுக்கிறேன் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து கல்யாணம் ஆகாமல் போனால் சேர்த்துக்க மாட்டாங்க, அதனால நமக்கு நான் வந்து உனக்கு தாலி கயிறு மட்டும் கட்டுறேன், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து உன்னை அலோவ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால அந்த சிறுமியும் வந்து அந்த சூழல் தெரியாமல் ஒத்துக்கிறதுனால கல்யாணம் மாதிரி பண்ணிவிட்டு, அது கல்யாணம் இல்லை ஆக்சுவலாக, கண்டிப்பாக கல்யாணம் கிடையாது, சும்மா தாலியை வந்து கட்டிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சிறுமிக்கு அந்த குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை வந்து கொடுக்குறாரு. இது வந்து கொஞ்ச நாள் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு நேரம் அவர் வந்து அசந்த நேரமாக பார்த்து அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குன்னா, அவரோட மொபைலை எடுத்து அந்த குழந்தையோட உறவினருக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தகவல் சொல்லியிருக்கு, என்னை வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாலி கட்டிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணுறான், தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து போலீஸில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க பாட்டியை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என் பேத்தி வந்து காணோம், என்கிட்ட சண்டை போட்டுட்டு வெளியே போயிடுச்சுப்பா, எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குழந்தை வந்து ஃபோன் பண்ணி சொன்னதுனால கரெக்டாக ட்ராப் பண்ணி வந்து அந்த பர்டிகுலர் நபரையும் இன்னொரு நபர் ஐம்பது வயதுக்கு மேலே உள்ள நபரையும் வந்து பிடிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து இந்த முப்பது வயதுக்கு மேலே உள்ள நபர் வந்து இதே மாதிரியே ஒரு தனியாக வீட்டை விட்டு வெளியே வந்த பெண் குழந்தைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற பேரில் தாலி கட்டி ரொம்ப பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ குழந்தைகளை இதை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு சேஃபாக இருங்க. சண்டை போட்டுட்டு வந்து வெளியே போனால் சேஃபாக இருக்குமா இல்லை நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி மட்டும் போயிடாதீங்க. Because வீடே ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து சேஃப்டி இல்லாமல் தான் இருக்குது. பட் நீங்கள் வீட்டையும் தாண்டி நீங்கள் வெளியே போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேஃப்டியே இருக்காது. ஸோ பத்திரமா இருங்க. உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினால் நமது கமெண்ட்டில் வந்து தெரிவிங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா. சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம வீடியோக்கு.